டாக்டருக்கு படிக்கிறதான் படிப்பா என்று கேட்டுவிட்டு எல்லோரையும் மருத்துவராகவே நிறுத்தியிருக்கிறார். நிறுத்திருக்கேன். ஏன் நிறுத்திருக்கேன்னு நினைக்கிறேன்? ஏன் நிறுத்தி? எங்கால் காவல் படை எல் எல்லா படையும் நிறுவனர். கரும்புலி படை, வான்படை, கடற்படை, உளவுப்படை, எல்லா படையும் நிறுவிட்டு காவல் படையை நிறுவுறார். காவல் படை நிறுவிட்டு எங்கால் பேசுனது என்ன தெரியுமா? நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு தடவை கேட்டு. குற்றவாளிகளை பிடித்து கூண்டில் நிறுத்துவதல்ல காவல்துறையின் வேலை. குற்றவாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை உருவாக்குவதுதான் காவல்துறையின் வேலை. ஏன்டா டாக்டருக்கு டாக்டர் படிப்புக்கு மதிப்பு அதிகமா இருக்கு? உன் நாட்டுல நோயாளி அதிகமா இருக்காண்டா. இப்ப எதுக்கு இவங்களுக்கு சீட்டு? நோயாளிகளே உருவாகாத ஒரு சமூகத்தை நீங்கள் உருவாக்குங்கள் என்பதற்காக. நூறு பேர் மரண செய்தி, தொண்ணூறு பேர் புற்றுநோய் மரணம். பல் ஈறு புற்று, காதுக்குள் புற்று, மார்பிலே புற்று, மூணு வயது குழந்தைக்கு புற்று. ஏன் புற்று? தாய்ப்பாலை தவிர எதுவும் உண்ணலையே. தாய்ப்பால் நஞ்சு. தாய்ப்பால் ஏன் நஞ்சு? தாய் உண்ட உணவு நஞ்சு. அங்கதான் என் அப்பா வருகிறார் நம்மாழ்வார். நஞ்செல்லாம் உணவு, அதுவே நம் கனவு. அதை நிறைவேற்றுறதுக்கு நீ காற்றை சுவாசிக்கிறாயா என் உடன் பிறந்தவனே? கந்தக தூசியை சுவாசிக்கிறாய் என் உடன். காற்றை சுவாசிக்கவில்லை, நுரையீரல் தொற்று, புற்று எல்லாம். மற்ற நோய்க்கெல்லாம் ஒரு வழி வரும். புற்றுநோயை முன்பே கண்டறிந்தால் தடுக்க முடியும் என்கிறார்கள். கண்டு எப்போது அறிவாய்? நீ போகும் போதே அது மூணாவது நிலையை தாண்டி விட்டது, நாலாவது நிலையை தொட்டு விட்டதும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ செத்துட்டாயின்னு அர்த்தம். நம்மை விட்டால் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நாதி கிடையாது. என் உடன் பிறந்தவர்களே, நல்லா கவனிச்சுக்கணும். மழையில்லாத நிலம் பாலைவனம் என்கிற அடிப்படை புரிதல் கூட இவர்களுக்கு இல்லை. மழையை மணலாக பார்க்கிறார்கள், அதை நொறுக்கி ரோடு போடுகிறார்கள், வீடு கட்டுகிறார்கள். ரோடு இருக்கும், வீடு இருக்கும், மழை என்றால் இல்லை என்றால் மழை இருக்குமா? மழை இல்லை என்றால் நீர் இருக்குமா? நீர் இல்லை என்றால் நிலம் இருக்குமா? நிலம் இல்லை என்றால் வளம் இருக்குமா? அது சிந்தனையே கிடையாது அவனுக்கு.
இந்த பதர்கள்ட்ட பதவியை கொடுத்துட்டு சாக போறியா நீ? நிலம் மழை இல்லாத நிலம் பாலைவனம் என்ற புரிதல் உனக்கு இல்லையா? இல்லையா? பனைமரம் பாலைவன பயிர் அல்ல. பாலைவனத்தில் பனைமரம் வளராது. வறண்ட நிலம் என் மண் ராமநாதபுரம், சிவகங்கை, இனி திருச்செந்தூர் இந்த பகுதியிலே வரும். வறண்ட நிலத்திலே வரும், பாலைவனத்தில் வராது. ஆனால் அந்த பனை அதுக்கு பக்க வேரே கிடையாது. என் உடன் பிறந்தார்களே, ஒரே வேறுதான், நேராக ஆயிரம் அடிக்கு கீழே போகும். என்ன ஓட்டு கேட்காம இதெல்லாம் பேச்சுக்கானீங்க? இதெல்லாம் தெரியாம நீ எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாம நீ எனக்கு ஓட்டு போட்டு இவங்கெல்லாம் வென்று நான் என்ன? இதை தான் அங்கேயும் போய் பேசுவான். எங்கால பாராளுமன்றத்திலையும் இதான் பேசுவான். எல்லா வேர்களையும் பாருங்கள் என்னுடன் பிறந்தார்களே, பனையின் வேரையும் நீங்கள் பாருங்கள். பட்டு போய் செத்து போன பனை மரத்தின் வேரை பாருங்கள், கருப்பாக ஒன்று இருக்கும், அதான் வேர். அதை எடுத்து உரித்து பாருங்கள், உள்ளே ஒரு பஞ்சு போல ஒன்று, பஞ்சு. அது விசி ரொம்ப அபூர்வமா இருக்கும். அதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க ஒரு கருப்பா ஒரு இருக்கும், உள்ள அப்படி பஞ்சு மாதிரி, அதான் வேறு. அது ஆயிரம் அடிக்கு கீழே போய் நீரை உறிஞ்சி அப்படி வச்சுக்கணும். பனைமரத்தை வாட விடாது. நீ பயணம் செய்து வாரின் உடன் பிறந்தவனே, அந்த பனை மரம் கழுத்து சூம்பி குறுகி செத்து விழுகுதென்றால் ஆயிரம் அடிக்கு கீழேயும் தண்ணி இல்லை என்று பனை உனக்கு அறிவிக்குது. உன் பாட்டனார் முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல் இயல்பு இழந்து நிலம் நடுக்குற்று பாலை எனும் படிவம் கொல்லும் என்று பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிலப்பதிகாரத்திலே இளங்கோவடிகள் என்கிற நம்ம பாட்டனார் பாடிட்டார். முல்லையும் குறிஞ்சியும். முல்லை எது? நிலம். குறிஞ்சி மலை. மலை என்ன ஆயிருது? முறைமையில் திரியுது. என்ன ஆகுது? எம் சாண்ட் ஆகிட்டு இருக்கு. நிலம் என்னது? மீத்தேனு, ஈத்தேனு, நிலக்கரி, கலக்கரி எல்லாம் போடுவான். நீ என்ன இவர் இதுவே பேச்சு, சாத்தியம் இல்லாத சாத்தியப்படுத்துறவனுக்கு பேர் தாண்டா புரட்சியாளன்னு பேரு. டே வெறுங்காலோடு நடந்தேன், சுட்டுச்சு, கல்லும் முள்ளும் குத்திச்சு, செருப்பு தேவைப்பட்டுச்சு, படைச்சிட்டேன். நான் பேசுறது தொலை தூரத்தில் இருக்க எல்லாருக்கும் கேட்கணும்னு நினைச்சேன், படைச்சிட்டேன். இவ்வளவுதான். தேவையே கண்டுபிடிப்பின் தாய். Demand is the mother of invention. எனக்கு கற்பிக்குது. இது தேவையா இல்லையான்னு மட்டும் பாரு. இந்த அரசியல் தேவையா இல்லையா உனக்கு, அதை மட்டும் பாரு.
எதை பத்தி கவலைப்பட்டிருக்கான்? என்ன அவனுக்கு தெரியும்? நீ உணவு நஞ்சு இல்லாம இருக்குன்னு நீ சொல்ல முடியுமா? கீரை சாப்பிட்ற எங்க விளையுது? காய்கறி பாரு, அப்பாவுடைய காணொளி, நம்மாழ்வார் காணொலியை. திராட்சையை சாப்பிட்டுருவியாடா நீ? டோக்ரான் நோக்ரான் அப்படி இந்த திராட்சையில பூச்சி மருந்தடிச்சது இல்லை, இப்படி கொத்தா காய்ச்சதுல டப்பா பூரா மருந்து வச்சுக்கிட்டு இப்படி அப்படி முக்கி முக்கி எடுக்கிறான். அதை நீ சாப்பிட்ற, கொஞ்சம் கொஞ்சமா நஞ்சு போகுது. அணு உலை இல்லாம எப்படி சீமான் நீ மின்சாரத்தை? அணு உலை கண்டுபிடிக்கப்பட்டது மின் உற்பத்திக்காகவா? இது கேள்வி. இல்ல மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது மின் அணு உலையாலையா? இது கேள்வி. பதில் இருக்கா? அணு உலை வெடிக்கணும்னு யார் சொன்னது உனக்கு? அணு உலையை குளிர வச்சு கொண்டே இருக்க வேண்டும். அந்த உலையின் மீது தண்ணீரை பீச்சு அடித்துக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த தண்ணீர் எங்காவது ஓடி கலக்க வேண்டும். அதனாலேயே கடற்கரை ஓரத்தில் எதை வைப்பார்கள்? அதை பீச்சு அடிக்கிற தண்ணி ஓடி போய் கடல்ல கலக்குது இல்ல, அந்த கடல்ல இருக்கிற உயிரினங்கள் எல்லாம் விஷமாயிரும். குறிப்பா மீன். உலக மக்களினுடைய உணவு தேவையில் முப்பத்தி மூணு விழுக்காடை நிறைவு செய்வது மீன்கள் தான், கடல் உணவு தான். இப்ப அந்த தண்ணி ஓடுது இல்ல, உங்களாம் நம்ப முடியுதா பாருங்க. தண்ணி ஓடுது இல்ல, நிலத்துல பட்டு அந்த நிலத்துல ஒரு புல்லு முளைச்சி, அந்த புல்லை பசுமாடு சாப்பிட்டு, அந்த பசுமாடு பாலை கறந்து, அந்த பாலில் இருந்து நெய்யை எடுத்து, அந்த நெய்யை ஒரு கண்ணாடி போத்தல்ல அடைச்சு, அதை இருட்டு அறையில் வைத்து, விளக்கெல்லாம் அணைச்சிட்டு இருட்டு அறையில் வைத்து விட்டால் பளிச்சென்று பகல் போல ஒளிரும் என்கிறார். எப்படி எல்லாம் தெரிந்து கொண்டுதான் நம்ம தலையில அணுலையை கட்டினாவன். நன்கு கட்டப்பட்ட காங்கிரீட் மதில் சுவரை லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் கிழித்து கொண்டு ஊடுருவி செல்லுங்கிறான். கான்கிரீட் சுவரே லட்சம் கிலோமீட்டர் வேகம் தான், என் சதை எம்மாத்திரம். நெய்வேலியில் பழுப்பு நிலக்கரி எங்க தாத்தா ஜம்புலிங்க முதலியார் பண்ணது. ஏன்னா அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கான்னு சொல்லுவோம்ல, அது நம்ம ஐநூறு ஏக்கர் சொந்த நிலம் சாமி, சொந்த நிலம். கிணறு தோண்ட வெட்டுறாருங்க, கருப்பாதான் வருது. இங்க ஒரு தாத்தா இருக்கேன், அவர் பைத்தியக்காரன் காமராஜ்னு. காமராஜ ஏதோ இந்த கருப்பா வருதே என்னன்னு பாரு, ஏ ஜம்ப இது வாடா நேருக்கிட்ட போய் காட்டினா நிலக்கரின்னு தெரியுது. தனி சொத்து ஐநூறு ஏக்கரை பொது சொத்தாக மாத்தியவன் நம்ம தாத்தன் ஜம்புலிங்கம் முதலியார்.
இன்னைக்கு அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்திருக்கான். நிலம் கொடுத்தது நானும், வளம் வீட்டை காலி பண்ணி எல்லாம் போயிட்டான். இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எடுத்திருக்கான் வேலைக்கு, ஒருத்தன் கூட தமிழ் இல்லை. உனக்கு அதை பத்தி கவலை? அதுதான் டாஸ்மார்க் திறந்திருக்கு, தினம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, பிடித்த நடிகர்கள் படம் வருது. உனக்கெல்லாம் கொசுக்கு மருந்தடிக்கிற மாதிரி விஷத்தடிச்சு சா வைக்கணும்டா உங்களையெல்லாம். ஐயோ ஐயோ, ஒருத்தருக்கு இன்னொரு பைத்தியக்காரன் நம்ம பாட்டு பாரதி, பாரதின்னு பாரதிய பாட்டன் என்கிறார் சீமான். பாருங்கள், பார்ப்பன அடிமை இவன். ஏடா பெரியார் தந்தையா இருக்கும்போது பாரதி பாட்டனா இருக்கக்கூடாதாடா? எனக்கு இருக்கக்கூடாதா? உவேசாவை தாத்தா என்று சொல் இருக்கட்டும்டா. சோனியா காந்தி அன்னையா இருக்கும்போது ஊவேசானுக்கு தாத்தா இருந்தேன். உனக்கு என்ன பிரச்சனை? தமிழர் இலக்கிய வரலாற்றிலே ஒரு தொய்வு, ஒரு தேக்க நிலை இருக்கிற போது புது ரத்தம் பாய்ச்சிய புரட்சியாளன் பாரதி, பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தியவன் பாரதி. அவனுக்கு பிறகு அவன் தாக்கம் இல்லாது எவனும் எழுதல. அவன் சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகம் அறிவுடன் ஏன் படைத்தாய்? டேய், நீ எல்லா பயிலும் கோயிலில் போய் எனக்கு நல்ல அறிவை கொடு, நல்ல புத்தியை கொடு, இதான்டா கேப்ப. அதே சாமி கிட்ட போய் இவன் எதுக்கு இவ்வளோ அறிவு எனக்கு கொடுத்த? ஆ புறா பையில முட்டா பையில படைச்சு விட்டு என்னை மட்டும் அறிவா படைச்சு விட்ட? நான் பேசுறது இவனுக்கும் புரியலன்னு கேட்ட ஒரே ஆள் உலகத்திலே நம்ம பாட்டன் தான். அது மாதிரி இப்போ நான் என்ன கேட்க வேண்டியிருக்கு? இங்க வா, இவங்களோட என்னை எதுக்கு பிறக்க வச்ச? எதுக்கு பிறக்க வச்ச? இந்த நாய் நிறையா பிறந்திருந்தாலும் நாலு வீட்டில் நக்கி சாப்பிட்டு செத்துருக்கலாம்ல. இது இந்த மானங்கட்ட பொழப்பு. இந்த பேச்சை பதிமூணு ஆண்டா சுடுகாட்டில் வச்சாலும் நாலு பணம் எந்திரிச்சிருக்கும். பாவம் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கான், கத்திக்கிட்டு இருக்கேன். இது ஒரு இனமா? இது ஒரு இனமா? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது. தண்ணி கொடுக்கும் நாங்கள் முட்டாளா? பத்து சீட்டு கொடுப்பார் ஐயா ஸ்டாலின், பத்து சீட்டு. அவன் தண்ணி தர மாட்டான், இவர் கொடுத்துருவார். நீ மானம் கட்டு அவனுக்கு போட்டுருவார். டேய், இப்ப சொல்ற உண்மையிலேயே நான் நான் வந்து தீவிரவாதியா இல்லாம இருக்கிறதுக்கு நீ பாராட்டணும்டா. நான் ஜனநாயகவாதியா இருக்கிறதுக்கு என்னை கும்பிடணும்டா. தனம் என் ஆள் மனதில் இருக்கிற ஆத்திரம் கோபத்தை வெளிக்காட்டாம நான் எத்தனை நாளைக்குடா அந்த மானங்கட்ட நடிப்பை நடிக்க முடியும்?
இந்தா இப்பதான் ஒருத்தன் சொல்றான் அடிப்போம்னே, அடிப்பான் அடிப்போம்ன்றான். பத்து சீட்டுங்க. ஒருத்தன் பத்திரிகையாளரை சந்திச்சு ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது என்று சொன்ன காங்கிரஸோட எதற்காக கூட்டணி எவனா கேட்டிருக்கான? அந்த கட்சி வெல்வதற்கு வேலை செய்த பெருமக்கள் எங்க ஆளுதான். பாடகடி தூக்கிட்டு போறான், நான் தான் அதுக்கும் சத்தம் போடுவேன் டேய் அப்படின்னு. பத்து சீட்டு, ஒரு சொட்டு தண்ணி கிடையாது. நீ உடனே ஒரு ஓட்டு உனக்கு கிடையாது. முடிவெடுத்திருக்கணும்டா. மான தமிழச்சி மாறல, பால் குடித்த நீ அந்த முடிவு எடுத்துக்கணும்டா. வீர பரம்பரையில் வந்தவன், மானம் அறம் வீரம் எல்லாம் உயிரென்று வாழ்ந்தவன், நீ முடிவெடுத்துக்கணும். ஒரு சீட்டு பத்து சீட்டு வாச விட்டுறா, தண்ணி கொடுக்கலாம் கொண்டு வாண்டா தமிழ. அந்த ரோசா இருக்கணும்டா. நீ கொடுத்துட்டு பத்து சீட்டு, அது பத்து சீட்டு கொடுத்தாச்சு போட்டுவேன். கிறிஸ்தோர் இஸ்லாமியருக்கு திமுக தான் பாதுகாப்பு. ஜெயிலே வச்சு பாதுகாக்கிறாங்க முப்பது வருஷமா. ம் ஒரே ஒரு தடவைப்பா எல்லாருக்கும் ஆட்சி கொடுத்துட்டா. ஐயா எடப்பாடி கொடுத்துட்டா, கடைசியா ஐயா ஸ்டாலின் கருணாநிதி மகன் கொடுத்துட்டா, எல்லாரும் கொடுத்தா. ஒரே ஒரு தடவை மகனுக்கு அஞ்சு வருஷம் கொடுத்து பாருங்க. ஒரு தடவை ஒரு தடவை நீ வருந்துவ. எப்படி வருந்துவ? அப்பவே கொடுத்துருக்கலாம் இவன்ட்ட, பத்து வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாம். இந்த புள்ள எப்பவோ இதெல்லாம் சரி பண்ணியிருப்பாங்க. வயது முதிர்ந்த தாயெல்லாம் நான் சாகிறதுக்குள்ள உன் ஆட்சியில வாழ்ந்துட்டு சாகணும்னு, இரு இரு அவசரப்படாத, நான் வர்ற வரைக்கும் இரு. அங்க போறேன், ஒருத்தர் இருக்கான்ல ஒரு கிறுக்கு பையன், எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பைத்தியக்கார பையன், உலகம் பூரா போர் நடத்து பொழுதுபோக்கு சண்டை போட்டு தெரிஞ்சிருக்காங்க லூசு. நான் வந்து அறுபதனாயிரம் யானை படை வச்சிருந்தான்னு நான் புழுகுறாருன்னா சீனா எழுதியிருக்கான் ஆவணப்படத்தில், ஒரு இதில் எழுதியிருக்கான் வரலாற்றில், அறுபதனாயிரம் யானைப்படை வைத்திருந்தான் அருண்மொழி சோழன் ராஜராஜன். உனக்கு அருண்மொழி சோழன்னா யாருன்னு தெரியாது, அது வேற கர்மம். ராஜராஜன்ப்பா. உன் வரலாறு திராவிட எப்படி கற்பிப்பான் தெரியுமில? கரிகாலன் திராவிட மன்னன் கல்லணை கட்டினான், ராஜராஜன் தமிழ் மன்னன் ஆரிய அடிமை. அதே நீதம் படிச்சு திரிவாணி. பொங்கலையே தமிழ் பொங்கல்னு சொல்றது இல்லை, திராவிட பொங்கல்னு. இப்போ ஒரு புது கூட்டங்களுக்கு சமத்துவ பொங்கலே சமத்துவம் தாண்டா. வேளாண்மையில இயற்கை, வேளாண்மையே இயற்கை தான்ப்பா. ஏப்பா இப்படிலாம் போட்டு என்னை அறிமுகப்படுத்துவோம் சீமான் ரொம்ப தமிழ் பற்றாளர். எனக்கு புற்று வந்த மாதிரியே அறிமுகப்படுத்துவான். ஏன் நான் தமிழையா? சீயு போப்பு தமிழ் பற்றாளர், கால்டுவெல் தமிழ் பற்றாளர், ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவர் தமிழ் பற்றாளர், உணர்வாளர். நான் பற்றாளர் இல்லை, நான் தமிழன், நான் தமிழன்.
ஈழ விடுதலை ஆதரவாளர்கள், இவர்கள் ஈழ விடுதலை ஆதரவாளர்கள். நாங்க ஆதரவாளர்கள் அல்ல, ஈழ விடுதலை போராளிகள். ரெண்டையும் போட்டு குழப்பிக்கிறான். இவன் ரொம்ப குழப்புவாங்க. நேஷனாலிட்டிக்கும் சிட்டிசன்ஷிப்புக்கும் வேறுபாடு தெரியாது. என் நேஷனாலிட்டி தமிழ், நான் இந்திய நாட்டின் குடிமகன், என் சிட்டிசன்ஷிப் இந்தியா. இந்த சில பைத்தியம் வருது, ஃபர்ஸ்ட் நான் இந்தியன், நெக்ஸ்ட் தமிழன். முதல்ல அம்மாவுக்கு மகனா, இவன் அம்மாவுக்கே மகனா இருக்க மாட்டான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். ஃபர்ஸ்ட் நான் இந்துங்க, அப்புறம் தாங்க தமிழன் இந்துவானியா, தமிழன் கிறிஸ்தவனானியா, தமிழன் இஸ்லாமியரானியா, இல்லை இந்து நீ தமிழனானியா தெரியாது. இப்படி ஒரு தற்குறி வரலாற்று அறிவற்ற ஒரு கூட்டம் இங்கதான். முதலில் தோன்றியது மொழி, மொழியை பேசக்கூடிய மக்களின் கூட்டம் இனம், அந்த கூட்டம் நிலைத்து வாழக்கூடிய நிலப்பரப்பு தேசிய இனம். இவ்வளவுதான். இதான் டெபினிஷன், இதான் வரையறை. நீ அமெரிக்கா போய் ஐ ஆம் Hindu, I am Christian, I am Islam, no, நான் தமிழன். போ, ஐ ஆம் பிரிட்டன் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் இங்கிலீஷ். போய் பாரு. ஐ ஆம் பிரான்ஸ் கிடையாது உடன் பிறந்தவர்களே, ஐ ஆம் பிரெஞ்சு. அப்படிதான் கை குலுக்குவான். நீ எதையும் கத்துக்கிறது இல்லை, எதையும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. எங்களை வந்து பாசிஸ்ட்டு செப்பரட்டிஸ்ட்டு எதையோ ஒன்று சொல்லிட்டு கிடப்ப நீ. அப்போல்லாம் என் மனசு எவ்வளோ மகிழ்ச்சியில் திளைக்கும் தெரியுமில்ல. டேய், என்னைய தமிழ் தீவிரவாதி, தமிழ் பாசிஸ்ட்டு, தமிழ் சாவனிஸ்ட்னு சொல்லும்போது நல்ல தமிழ் தாய்க்கும் தமிழ் தமிழ்ப்பனுக்கும் நான் பிறந்தது உறுதியாயிருது பாரு. என் பிறப்பில் ஐயம் இல்லை. அந்தப்போ ஒரு பெருமை அப்படி திமிரு ஏறும் பாரு. ஆ சொல்லு சொல்லு பார்ப்போம். ஆ இன்னொரு தடவை சொல்லு. அந்த திமிரு பெருமிதம் அவங்க எல்லாருக்கும் இருக்கும். மருத்துவரா சீட்டு கொடுத்துருக்காரு அப்படின்னு. உடல் நோய்பட்டு போகல, தேச நோய்பட்டு போச்சு, நாடு நோய்பட்டு போச்சு. அதுக்கு வைத்தியம் செய்யணும். இதுவரை என் பிள்ளைகள் செய்தது தேக நலனுக்கான மருத்துவம், இனி செய்ய வந்திருப்பது தேச நலனுக்கான மருத்துவம். ஆசிரிய பெருமக்கள், பேராசிரிய பெருமக்கள் எல்லாரையும் நிறுத்திருக்கு. எதுக்கு? கல்வி என்பது மானுட உரிமை. கொடுக்க மறுப்பது, கொடுக்க வேண்டியது அரசின் கடமை, கொடுக்க மறுப்பது மாபெரும் கொடுமை. போராடி பெறாமல் இருப்பது அறிவிழந்த மடுமை. அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, அறிவை வளர்க்கும் கல்வியும் உயிரை காக்கும் மருத்துவமும் உலக உயிர்களின் உயிர் தேவையான நீரும் விற்பனைக்கு வந்துவிட்ட தேசம் நாடல்ல, சுடுகாடு. தண்ணியை விற்கிற முதலாளி யாரா சொல்ற?
நீ குடிக்கிற தரத்தில் இருக்கா உனக்கு தெரியுமா? யாருக்கா தெரியுமா? நீ விஷத்தை குடிச்சுக்கிட்டு இருக்கேடா. எவனாவது சிந்திப்பானாடா அப்படி? எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்களுக்கு தாண்டா நீர் இருக்கு. மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்குன்னா ரெண்டு விழுக்காடு தான் தண்ணி இருக்குன்னா அப்ப வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா. அவனை கொல்லாம என்னடா பண்றது? யோசிச்சு பாரு. தண்ணியை விற்கிறானடா. நீ அடிச்சா அக்கோ அப்போலோ கிண்ல கிண்ல இவனா கொண்டாந்து இறக்கிடுவான்டா போத்தல. கொக்கு குருவி என்னடா பண்ணும்? மானும் மைனாவும் என்னடா பண்ணும்? யானை புலி சிங்கங்கள் எல்லாம் என்னடா பண்ணும்? நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி ஆயிரம் அடி ஐநூறு அடின்னு. மரம் செடி கொடியெல்லாம் எவ்வளவு அடிக்கடா வேற இறக்கும். கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துறியே. உலக உயிர்களை பற்றியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம் தான்டா கவலைப்படு. ஏன்? நான் உயிர்மை நேயன், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிருக்கு என்று வாடி நின்ற வள்ளலார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்க தாண்டா. காக்கை குருவி எங்கள் சாதி, நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். எப்படி நோக்கும் திசையெல்லாம் நோக்க நோக்க களியாட்டம், நோக்கும் திசையெல்லாம் யாமென்று வேறில்லைங்கிறான் பாரதி. காக்கையும் குருவியும் எங்கள் சாதிடாங்கிறான். யோசிச்சு பாரு. உயிர்மை நேயன் நீ. இந்த மாடு அது கண்ணுக்குட்டியே தேரில் நசுக்கி கொண்டுட்டான், ஏற்றி கொண்டுட்டான். மனுநீதி சோழன்னு மகன் கதை, இலக்கியம், வரலாறு ஏதோ வச்சுக்க, கற்பனை. அது ஆராய்ச்சி மணி அடிச்சிருச்சு, அபாய மணி அடிச்சிருச்சு பஸ்ஸு. என்னன்னு கேட்டால் உங்கள் மகன் இளவரசன் வந்து தேர்காலில் அந்த கண்ணுக்குட்டியை கொன்று விட்டான் கொன்று விட்டான். பதில் என்ன செஞ்சுருக்கா? நீதி கொடுக்கணும் மாட்டுக்கு நீதி. அதே தேர்கால தன் மகனை ஒரே மகனை ஏற்றி கொண்டுட்டான் மனுநீதி சோழன். இது கதையா இருக்கலாம், ஆனால் மாட்டுக்கு கூட நீதியை நிலைநாட்டிய பரம்பரையில் வந்தவன் தமிழன். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக. அப்படி பாடலையே ஒன்று வேதம், பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புகன்னா. உலகத்துல ஒரு அரசியல் இயக்கம் சொல்றா, கோடை வந்துட்டா மாடியில தண்ணி வைங்க, புறாக்களுக்கு குருவிகளுக்கு தண்ணி வைங்கன்னு சொல்ற ஒரு அரசியல் இயக்கம் இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இருக்கு. எங்க இருக்கு? புறப்பொருள் வெண்பாமாலை பாடுது என் உடன் பிறந்தார்களே, கொடையில் ஆகச் சிறந்த கொடை எது? ஏ, நாட்டை ஆண்ட மன்னனே வள்ளலாக இருந்தது உன் வரலாற்றில் தான், உன் முன்னவர்கள் தான்.
நாட்டை ஆண்டவனே மன்னன். முல்லைக்கு தேரை நிறுத்தி விட்டு போன பாரி ஒரு செடிக்கு கொடுத்தவன் தன் குடிகளுக்கு எவ்வளவு கொடுத்திருப்பான்னு கற்பனை பண்ணிக்க. கொடையில ஆகச் சிறந்த கொடையை கேட்கிறான். எது கொடைன்னா கேட்டு கொடுப்பது கொடைதான். ஆனால் கேட்கும்போது அவன் மானத்தை இழந்து விடுகிறான். கேட்காமல் கொடுப்பது கொடைதான். ஆனால் அதையும் விட ஆகச் சிறந்த கொடை ஒன்று இருக்கு. என்னன்னு கேட்கிறான். கேட்கும் திறனற்ற உயிர்களுக்கு கொடுப்பது. அதான் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியும் மயிலுக்கு போர்வை போர்த்திய பேகனும் வள்ளல்களிலே ஆகச் சிறந்தவன் என்று உன் இலக்கியம் பாடுது. நீ உயிர்மை நேயன், நீ தான் பேசுவ. மலையை வெட்டாத, என் தாயின் மார்பு, என் பூமி தாயின் மார்பு வெட்டாத. நிலக்கரியை எடுக்காம தோண்டாம எப்படி சீமான் மின்சாரம் கொடுப்ப? கொடுப்பேன், நான் கொடுப்பேன், என்கிட்ட கொடு. மூடிட்டு என்ன பண்ணுவேன்? அந்த அறுபதனாயிரம் ஏக்கர்லையும் சூரிய ஒளியில் மின் பூங்காவை என்ன மறுபடி குடியேற்ற முடியாது என் மக்களை. அன்பு சிறந்தவர்களே, அறிவார்ந்த தம்பி தங்கைகளே, போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மீள் குடியேற்றம் செய்து விடலாம். ஆனால் மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்தில், அணு உலை வெடித்த இடத்தில், நிலக்கரியை தோண்டி எடுத்த நிலத்தில் மறு குடியேற்றம் செய்ய முடியாது. அப்ப என்ன செய்வாய் சீமான்? சூரிய ஒளியில் மின் பூங்கா, அத்தனை ஏக்கரிலும் காற்றாலை மின்சாரத்தை நிறுவி மீத்தேன் ஈத்தேன் பயோகேஸ் எரி எரிவாயு எப்படி எடுப்ப? மயிலாடுதுறையில என் தம்பி, என் கட்சிக்கார பிள்ளை, என் தம்பி காசிராமெல்லாம் வந்திருக்கான். மனித கழிவு ஆடு மாட்டு கழிவுல இருந்து அவன் பயோகேஸ் தயாரித்து அம்மாவுக்கு அடுப்பெரிக்கிறதுக்கு, வீட்டில் மின்சாரத்துக்கு இது ஒரு இதில் கட்டிக்கிட்டு மோட்டர் பைக் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். என் தம்பி வீட்டில் தயாரிக்கிறான், நான் வந்து நாட்டில் தயாரிப்பேன்னு சொல்கிறேன். என் பூமி தாயின் ஈரக்கொலையை, இதயத்தை, சிறுநீரகத்தை அறுக்காதே. ஆடு மாட்டு கழிவு, இலைதலை கழிவை, குப்பை கிடங்குகளை நிறுவி அதுல இருந்து எடு. பய எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். நான் சொல்றதை நம்ப முடியல. நான் வந்து செஞ்சு காட்டும் போது என்னை பாப்பா பாரு, இவன் கூட தான் நம்ம சுத்தி திரிஞ்சோமா, இந்த வேலையெல்லாம் செய்யறானே நீ நினைப்ப. கடுமையான வேலையை செய்வேன். ஏன்? நான் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகன். இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழ வேண்டும் என்கிற புனித கனவை சுமந்து நின்ற தலைவனின் பிள்ளை. செய்து காட்டுறேன் பாரு. நீ பார்க்கிற இந்த ஒளி வாங்கி, இந்த ஒளிபெருக்கி, இந்த மேடை, நீ போட்டிருக்க உடை, இந்த செருப்பு, இந்த சட்டை, இந்த மேடை, இந்த விளக்கு, கிழக்கு எல்லாம் சந்திராயனுக்கு, சந்திர மண்டலத்துக்கு அனுப்புற சந்திராயன் உலோகம் தங்கம், வைரம், வைடூரியம், நகை, மாணிக்கம் எல்லாம் எல்லாம் பூமியில் நீ பார்க்கிற எல்லாத்தையும் தந்தவள் யாருன்னு சொல்லு. இப்பதான் இந்த பூமி தாய். அந்த தாய்க்கு நீ நோயை தவிர எதை கொடுத்துருக்க? கொஞ்சம் சிந்திச்சு பாரு. கொஞ்சம் என் கூட வா, என் இதயத்துக்கு நெருக்கமா வா, நான் என்ன பேசுறேன்னு கொஞ்சம் ஆழ்ந்து கவனி. எல்லாவற்றையும் தந்த உன் தாய்க்கு நீ கொடுத்தது எது? நோயை தவிர. தாய்க்கு நோய் என்றால் சேய்க்கும் வருமடா. தாய்க்கு காச நோய் என்ன பிள்ளைக்கு வருதடா. தாய்க்கு சர்க்கரை இருந்தால் பிள்ளைக்கு வருதடா. அதே நோய் உன் பூமி தாய்க்கு இருந்தால் உனக்கு வராதா? உன் தாயிலே அவள் தாயின் முளை மார்பில் இருந்து பாலை அருந்தினாய். பூமி தாயின் மலை மார்பில் இருந்த அருவி, அருவியில் இருந்து ஆறு, ஆறிலிருந்து நீர், நீரிலிருந்து சோறு, சோறிலிருந்து வயிறு, வயிறிலிருந்து உயிர், உயிரிலிருந்து வாழ்க்கை. அந்த பூமி தாயின் மார்பை அறுக்கிறாயடா மலை மணல் என்று. இப்படி ஒரு கேடுகட்ட சமூகத்துல நீ பிறந்து சிக்கிக்கிட்டிய. உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? சீமான்ட்டே ஆட்சியை கொடுத்துட்டேப்பா. தண்ணியை தடை தடை போட்டப்பா. தண்ணி நோ நோ சேல்ஸ், தண்ணி விற்பனைக்கு தடை. நானே என் மக்களுக்கு கொடுத்துட்றேன், முடிவு பண்ணிட்டேன். மரம் நானே நட்டு வளர்த்துருவேன். மக்கள் இயக்கமாக கிளீன் இந்தியா, கிரீன் இந்தியா மாதிரி நான் புரட்சி. பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவன் பத்து மரக்கண்டை நட்டு வளர்த்து காட்டிட்டான்னா பத்து கூடுதல் மதிப்பெண் போட்டுருவேன். நூறு மரக்கன்றுகளை நட்டு என் தங்கை, என் தம்பி, என் தாய் காட்டிட்டா தமிழ் தேசிய சிறந்த குடிமகன் விருதை கொடுத்துருவேன். கொண்டாடி திருத்திரம். பத்தே ஆண்டுகளில் பச்சை போர்வையால் என் தமிழ் தாயை போர்த்தி விட்டுருவேன். என் தாயகத்தை. புவி வெப்பமாகிறது ஆகுதான் நீ ஆக்குனியா? பருவநிலை மாற்றம் மாறிச்சா நீ மாத்தினியா? வெயில் அதிகமா இருந்தா கொடை பிடிக்கிறாய். அதே மாதிரி பூமி தாய்க்கு கொடை பிடிக்கணும். ஒரே கொடை தான் இருக்கு, மரம் வளர்க்கணும். ஒரு தடவை கொடுத்து பாருப்பா, போட்டு தான் பாருப்பா. அது சொல்றது ஜெயிக்க மாட்டாங்க சின்ன பசங்க. போட்டா தானையா ஜெயிப்பேன். இந்த பைத்தியக்காரங்க B J P B team, B J P B team, சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், பிஜேபி வந்துடும். இவங்க என் வீட்டில் சுவிட்சை போட்டால் என் வீட்டில் தானே லைட் எரியும், எனக்கு போட்டால் நான் தாண்டா வருவேன் பைத்தியக்காரா. இப்போ கருத்து கணிப்பு பிஜேபி வந்துருது, பிஜேபி நல்லா வருது, பிஜேபி நல்லா வருது. ஏ எனக்கு போட்டால் வந்துரும்னா எனக்கு போடாம வருது. திமுகவுக்கு போட்டா வராது நீப்பா, அவனுக்கு போட்டா தான் வரும். உண்மையிலே பி டீம் அவங்க தான்.
ஏழு இடம் பேசி அஞ்சு இடம் சாதாரண வேட்பாளரை போட்டு விட்டு கொடுத்தது யாரு? நானா அவரா? நம்மால் மெயின் டீம் அவர் தான். புதிய கல்விக் கொள்கையை ஏற்க மாட்டோம், பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியை ஏற்போம். அது எந்த கொள்கையில வருது? அது இந்த கொள்கையில் இருக்கா இல்லையா சாமி? அந்த பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ பள்ளியில் இஸ்லாமியர் கிறிஸ்தவர் ஆசிரியராக இருக்க வாய்ப்பு இருக்கா சாமி? இல்ல இல்ல. எங்களை மாதிரி அயோக்கியப்பல நீ உலகத்துல நீ பார்த்திருக்கியா? நீ என்னை பரப்பைய பல்லப்பையன்னா இந்த சாதியை இழிவு தீண்டாம கொடுமையை சகிக்க முடியாம மதத்துக்கு போனேன். அங்க சிறுபான்மைன்னு வச்சு அடிக்கிறான். இங்கே சாதியை இழிவை சொல்லி அடித்தான் தீண்டாமைன்னு. இதுல இருந்து தப்பிக்கலான்னு அங்க போனேன், சிறுபான்மைன்னு அடிக்கிறான். உரல்ல போட்டு இடிக்கிறான்னு குதிச்சு விழுந்தா செக்கில் போட்டு ஆட்டுறான். டேய், என்னதான்டா நாங்க பண்றது? சிறுபான்மைக்கு சலுகை. எழுபத்தஞ்சு ஆண்டுகளை ஒருத்தன் கூட பிரதமரா இல்லையே இஸ்லாமியங்கிறதுவன். ஏன்? அதான் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வந்திருக்காங்கல்ல அப்படின்னு. அதான் ஒண்ணுக்கு உதவாத ரப்பர் ஸ்டாம்ப் தானே. நீட் இடத்துல காட்டு இடத்துல கையெழுத்து போடுறதுக்கு ஒரு பதவி ஏன் கொடுக்கறது இல்ல? சிறுபான்மை மக்கள்.